இப்போ பார்த்தீங்கன்னா அரசியல் களம் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அதில் ஓபிஎஸ் அவர்கள் வந்து செப்டம்பர் நாலுல அவரோட கட்சி பேர் அறிவிக்க போறதா சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அவர் சொல்லல, அவருடைய சார்பில் அவருடைய மவுத் பீஸா அவர்கள் மூத்தவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதுல என்னன்னா, இவர் பாத்தீங்கன்னா அம்மாவினுடைய மறைவுக்கு பின் வந்து இந்த மாதிரி ஒரு வந்து நாங்க தனி கட்சி ஆரம்பிக்க போறோம்ன்றது, தனி கூட்டணி பிளவு எல்லாமே அவரால் ஏற்பட்ட ஒரு விஷயம் தானே ஒழிய அதிமுக வந்து எந்த வித ஒரு சின்ன சலசலப்பு கூட இல்லாமல் மிக சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. அந்த கட்சியினால் வளர்க்கப்பட்ட, அந்த கட்சியினால் அந்தஸ்து பெற்ற, அந்த கட்சியினால் ஒரு பெயர் பெற்ற அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் வந்து நிறைய பிரச்சனைகளை உண்டாக்கினார். இரட்டை இலையை முடக்க பார்த்தார், கட்சியை பிளவுபடுத்தினார், கட்சி ஆபீஸ்ல போய் பிரச்சனைகள் உண்டானது, இது எல்லாமே நடந்தது. பாதிக்கப்பட்டவர்களின் இல்லங்களில் சென்று சந்திக்க வேண்டும் தான் என்பது ஒரு முறை. ஏன்னா அவர்களுக்கு நீங்கள் ஆறுதல் அளிக்க போறீங்க. ஒரு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா நீங்க ஓடோடி அங்க போகணுமே ஒழிய அவங்கள உங்க வீட்டுக்கு வர சொல்லி பாக்குறதுங்கிறது எந்த இடத்துலயுமே முறை கிடையாது. அப்படிப்பட்ட முறை தவறிய ஒரு அரசியலை ஒருவர் செய்து கொண்டிருக்கிறார், அவரை வந்து நாங்க காப்பாற்றுவோம்னு சொன்னா அவருக்கு அவரோட நாங்கள் இணைந்து பணியாற்றுவோம் என்ற வகையில் ஒருவர் கூறிக்கொண்டிருந்தால் இவர்களெல்லாம் எந்த வகை அரசியலை முன்னெடுக்கிறார்கள் என்பதை மக்கள் தெரிந்து கொள்வார்கள். அவரை வந்து நாங்க அவரோடு இணைந்து பணியாற்றுவோம் என்று சொல்வதெல்லாம் அது வந்து கதைக்கு கூட உதவாத ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா உங்களுக்கே உங்களுக்கே வந்து ஓட் பேங்க் இல்ல.
கூட்டணி
நான் கேட்கிறேன், நீங்க அதி அதிமுக இன்று பாஜகவுடைய கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கும் போது வயிறு வயிற்று எரிச்சலோடு பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அவர்கள் வந்து பாஜகவுடைய கூட்டணி வைத்த பொழுது அந்த மாதிரி பேசலையே. நான்கு வருடங்களுக்காக நிதி நிதி ஆயோக் போகாத முதலமைச்சர் எதுக்கு பையன் மேல கேஸ், இந்த இடி கேஸ் நிறைய வந்த உடனே எதற்கு அதை பற்றி பேச வேண்டும்? அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவர் டெல்லி செல்வதற்கு முன்னால் துணை முதல்வர் சொல்றாரு, இடிக்கும் பயப்பட மாட்டோம் மோடிக்கும் பயப்பட மாட்டோம் என்று ஓப்பனாக மீடியாவுக்கு சொன்னவர் அதை ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு பின்னர் அந்த அதே கேள்வியை கேட்கும் பொழுது அவர் வந்து மழுப்பி விட்டு இதற்கெல்லாம் பதில் சொல்லலைங்க, நான் வரேங்கன்னு சொல்லிட்டு போறாரு. அப்ப என்ன அர்த்தம்? உங்களுக்கு தேவை என்றால் நீங்க எப்படி வேணா எங்க வேணா போய் நீங்க பேசிட்டு வரீங்க. இப்போ உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று அதிமுகவை பற்றி நீங்கள் பேசுகிறீர்கள்.
Reports Now நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக துணை செயலாளர் மற்றும் சிறுபான்மையினர் நலப்பிரிவு சேர்ந்தவர் FATHIMA ALI அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அரசியல் களம் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அதில் ஓபிஎஸ் அவர்கள் வந்து செப்டம்பர் நாலுல அவரோட கட்சி பேர் அறிவிக்க போறதா சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அவர் சொல்லல, அவருடைய சார்பில் அவருடைய மவுத் பீஸா அவர்கள் மூத்தவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதுல என்னன்னா, இவர் பாத்தீங்கன்னா அம்மாவினுடைய மறைவுக்கு பின் வந்து இந்த மாதிரி ஒரு வந்து நாங்க தனி கட்சி ஆரம்பிக்க போறோம்ன்றது, தனி கூட்டணி பிளவு எல்லாமே அவரால் ஏற்பட்ட ஒரு விஷயம் தானே ஒழிய அதிமுக வந்து எந்த வித ஒரு சின்ன சலசலப்பு கூட இல்லாமல் மிக சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. கட்சி என்பது எப்படின்னு கேட்டீங்கன்னா, சின்னமும் கட்சியினுடைய அலுவலகமும் கட்சி சார்ந்த தொண்டர்களும் யார் பின்னால் இருக்கிறார்களோ அவர்கள் தான் பலமிக்கவர்கள், அவர்கள் தான் கட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி பார்த்தீர்கள் என்றால் அண்ணன் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் வந்து ஏகோபித்த தொண்டர்களின் ஏகோபித்த ஆதரவை பெற்று அது கட்சியை மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய ஆட்சி காலம் பாத்தீங்கன்னா நாலரை ஆட்சி நாலரை ஆண்டு ஆட்சி காலம் அம்மாவின் மறைவுக்கு பின் நாலரை ஆண்டுகள் அம்மாவிற்கு மக்கள் அளித்த ஓட்டுக்களை மிக முறையாக அவர்களுக்கு உகுந்த மரியாதை அளித்து, மின் கட்டண உயர்வு இல்லை, அந்த நேரத்துல மின்தடை இல்லை, பொங்கலுக்கு தொகுப்பு மிக சிறப்பாக வழங்கப்பட்டது. அம்மா வந்து கொடுத்திருந்தது வந்து பொங்கலுக்கு வந்து நூறு ரூபா வந்து வெறும் இதுவா கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கலாச்சார பண்பாட்டின்படி ஒரு நூறு ரூபாய் வைத்து கொடுத்ததை வந்து அம்மாவுடைய மறைவுக்கு பின் மக்கள் அதை ஏன் எதிர்பார்த்து ஏங்கக்கூடாது என்ற காரணத்திற்காக அது இரண்டாயிரமாக நாலு ஐநூறு ரூபாய் நோட்டு வச்சு கொடுத்து, அதாவது மக்களை வந்து மக்களுக்கான ஒரு நல்லாட்சியை அவர் நடத்தி கொடுத்திருக்கிறார். இப்போ இதை தடுப்பதற்காக அந்த கட்சியினால் வளர்க்கப்பட்ட, அந்த கட்சியினால் அந்தஸ்து பெற்ற, அந்த கட்சியினால் ஒரு பெயர் பெற்ற அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் வந்து நிறைய பிரச்சனைகளை உண்டாக்கினார். இரட்டை இலையை முடக்க பார்த்தார், கட்சியை பிளவுபடுத்தினார், கட்சி ஆபீஸ்ல போய் பிரச்சனைகள் உண்டானது, இது எல்லாமே நடந்தது. ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாரும் ஒன்றாக ஓரணியில் இருந்து பாடுபட்டால் அது வெற்றி நிச்சயம் என்பது பொதுவாக சொல்லக்கூடிய கருத்து. ஆனால் வந்து இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு முரண்பாடான கருத்து கொண்டவர்கள் கூட்டணியில் வேண்டுமானாலும் சேரலாமே ஒழிய ஒரே கட்சிக்குள் இருந்து கொண்டு அதை ஒண்ணுமே செய்ய முடியாது. அந்த கட்சியை வந்து நலிவடையக்கூடிய நிலைமைக்கு போகும். இதை கட்சி தொண்டர்களும் விரும்பவில்லை. இன்னொன்னு நீங்க அவர்கிட்ட பாத்தீங்கன்னா, அவரு அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு ஒண்ணு ஆரம்பிச்சாரு, ரைட்டுங்களா? இப்போ அதிமுக தொண்டர்கள் அங்க வந்து உரிமைகள் இழந்து அங்க தவிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஆஹ் ஒரு இதுதான் அவர் வந்து கிரியேட் பண்ணி மக்கள் கிட்ட கொண்டு போனார், ரைட்டுங்களா?
கிரியேட்
ஆனா கடைசி இப்போ அப்படி அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இன்னைக்கு அந்த தொண்டர்கள் எங்க இருக்கணும்? ஓபிஎஸ் அவர்கள் அணியில் தான் இருக்க வேண்டும் இல்லையே.
ஓபிஎஸ்
தொண்டர்களாக இருக்கட்டும், தலைவர்களாக இருக்கட்டும், நிர்வாகிகளாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், யாருக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்க? அண்ணன் எடப்பாடியார் இபிஎஸ் அவர்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்துட்டு மக்கள் வந்து அதிமுகவை பலப்படுத்தும் வேலைகளில் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
எடப்பாடி அவர்கள்.
சோ அப்பவே வந்து இங்க ஒரு சரிவை நோக்கி அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் சென்று விட்டார்கள். அவர்களுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா கூட முதல்ல பதினோரு பேர் இருந்தாங்க, பதினோரு பேர்ல அஞ்சு பேர் இப்ப வந்துட்டு இப்ப ஆறு பேரும் அஞ்சு பேரும் மட்டும்தான் அவருடைய கூட்ட அவருடைய அணி என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து இப்ப எலெக்ஷன் வர்றதை காரணமாக வைத்து பல்வேறு விதமான ஒரு நகர்வுகளை அவர்கள் மேற்கொள்ளலாம். ஏன்னா அவருடைய வாழ்வாதாரம், அவர்களுடைய ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும்போது அதை பேஸ் பண்ணி அவங்க பண்ணலாமே ஒழிய இப்படிப்பட்ட ட்ரெண்ட் எல்லாம் இன்னும் நிறைய கூட வரும். ஏன்னா எலெக்ஷன் நெருங்க நெருங்க இப்படிப்பட்ட ட்ரெண்டுகள் வரும். ஏன்னா அவங்களுக்கு சீட்டு வாங்கணும், சீட்டு ப பகிரத்துக்கான வாய்ப்புகள் வேணும்.
அதே
இன்னொன்னு என்னன்னா, உண்மையான அதிமுக தொண்டனாக அவர் இருந்திருந்தால், அம்மாவால் வந்து வாழ்வளிக்கப்பட்ட ஒரு மூணு முறை சிஎம்மா இருந்திருக்காரு. அதுவும் ரெண்டு தடவை அம்மாவுடைய அம்மா வந்து ஒரு சிஎம் போஸ்ட் இது தவிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலையின் போது இவர் வந்து ஒரு ஆறு மாதங்களும் ஒரு எட்டு மாதங்களும் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ஒரு ஆறு மாதமும், ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒரு எட்டு மாதங்களும் இருந்தார். அதற்கும் பின்னர் பாத்தீங்கன்னா அம்மாவுடைய மறைவுக்கு பின் இவர் தான் வந்து ஏற்கனவே அம்மாவுடைய போர்ட்போலியோ அக்டோபர்ல இருந்து கையில அம்மா ஹாஸ்பிட்டல் இருந்ததுல இருந்து கையில வச்சிருந்ததுனால இவர் வந்து அப்படி இவர் தான் வந்து போர்ட்போலியோ ஹேண்டில் பண்ணாரு. டிசம்பர் அம்மாவின் மறைவுக்கன்று இவர் தான் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆனார். அதாவது ஒரு மூணு மாதங்கள் இருந்தார், பிப்ரவரி வரைக்கும் இருந்தார். இப்படி பாத்தீங்கன்னா கட்சியில் அவருக்குரிய அங்கீகாரமும் அந்தஸ்தும் மிக சிறப்பாக கொடுக்கப்பட்டது. அவரை யாரும் வந்து எந்த இடத்துலயும் அவரை வந்து குறைத்தோ மதிப்பிட்டோ பண்ணல, அவருக்குரிய அங்கீகாரம் கொடுக்கப்பட்டது. ஆனால் அதை மீறி அவர் எதையோ எதிர்பார்த்து அதை நோக்கி அவர் சென்று கொண்டிருந்த காரணத்தினால்தான் அவரை வந்து தொண்டர்களாக இருக்கட்டும் கட்சியாக இருக்கட்டும் கட்சியிலிருந்து வெளியில போய் இப்ப தனிப்பட்ட முறையில ஏதோ ஒரு ட்ரெண்டிங்காக ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்காரு. செப்டம்பர் நான் ஒண்ணு சொல்றேங்க, கூட்டத்தை இப்பொழுது யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் கூட்டுகிறார்கள், அதை பற்றி கவலை இல்லை. அதிமுக என்ற அந்த பலம் மிகுந்த கோட்டைக்கு தலைவராக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள். அவர்கள் தான் வருங்கால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல்வராக கண்டிப்பாக தமிழகத்தில் அரியணை ஏறுவார்.
அதே மாதிரி நம்ம தவெக தலைவர் விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி பேசியிருக்காரு. அதாவது அவர் பண்ற எல்லாமே வந்து சரிதான், அவருக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி பேசியிருக்காரு.
அவர் ஒரு சிறந்த
இது வந்து எப்படி கூட்டணிக்கு நம்ம எதிர்பார்க்கலாமா?
இல்ல, அவர் அவரே சொல்லியிருக்காரு, நாங்கள் சேர்ந்து சேர்ந்து பணியாற்ற வேண்டிய சூழ்நிலை வந்தால் சேர்ந்து பணியாற்றுவோம் அப்படின்னு சொன்னாரு. நான் அதை தான் சொல்றேங்க, அதிமுக என்பதை பொறுத்தவரை அதிமுக என்பது ஒரு பலமிகுந்த கட்சி. தமிழகத்தில் ஒரு பலமான ஒரு ஊழலுக்கு எதிரான ஜனநாயக முறைப்படி நடந்து கொண்டிருக்கின்ற கட்சி. இந்த குடும்ப அரசியல் கிடையாதுங்க. குடும்ப அரசியல் இல்ல சில பேர் வந்து ரூம்குள்ள வந்து போட்டோ வச்சு ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா. பாதிக்கப்பட்டவர்களின் இல்லங்களில் சென்று சந்திக்க வேண்டும் தான் என்பது ஒரு முறை. ஏன்னா அவர்களுக்கு நீங்கள் ஆறுதல் அளிக்க போறீங்க. ஒரு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா நீங்க ஓடோடி அங்க போகணுமே ஒழிய அவங்கள உங்க வீட்டுக்கு வர சொல்லி பாக்குறதுங்கிறது எந்த இடத்துலயுமே முறை கிடையாது. அப்படிப்பட்ட முறை தவறிய ஒரு அரசியலை ஒருவர் செய்து கொண்டிருக்கிறார், அவரை வந்து நாங்க காப்பாத்துவோம்னு சொன்னா அவருக்கு அவரோட நாங்கள் இணைந்து பணியாற்றுவோம் என்ற வகையில் ஒருவர் கூறிக்கொண்டிருந்தால் இவர்களெல்லாம் எந்த வகை அரசியலை முன்னெடுக்கிறார்கள் என்பதை மக்கள் தெரிந்து கொள்வார்கள். புரியுதுங்களா? ஏன்னா நீங்க வந்து ரூம்குள்ள வச்சு போட்டோ, நான் நாளைக்கே வந்து அதிமுகவினுடைய கூட தவெக இணையலாம். ஏன்னா அதிமுக என்பது ஒரு பலம் மிகுந்த கட்சி, தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு பலம் மிகுந்த கட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறும் என்று மிக உறுதியாக மக்களாலும் தலைவர்களாலும் அரசியல் நோக்கர்களாலும் கருதப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு கட்சியாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இதனோடு இணைய நாளைக்கு இணையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கலாம், நம்ம அதை மறுப்பதற்கு இல்லை. ஆனால் இவர் வந்து பேசி குறுக்க பேசி அவருக்கு வந்து ஒரு இது பண்ண ஆஹ் அவரை வந்து நாங்க அவரோடு இணைந்து பணியாற்றுவோம் என்று சொல்வதெல்லாம் ஆஹ் அது வந்து கதைக்கு கூட உதவாத ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா உங்களுக்கே உங்களுக்கே வந்து ஓட் பேங்க் இல்ல, அவருக்கும் இன்னும் ஓட் பேங்க் கிரியேட் ஆகல.
கூட்டணி
அவங்க ஓட் பேங்க் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஓட் பேங்க்ன்றது நீங்க எப்படி டிசைட் பண்ணுவீங்க? ஒரு தலைவர் ஒரு மாஸ் காட்டினா அவருக்கு வரும்னு சொல்லலாமே ஒழிய, அரசியலில் தேர்தலில் அவர்கள் நின்றால் மட்டுமே அவருடைய ஓட்டு வாக்கு வங்கியை நம்ம வந்து ஒரு அசம்ஷன் எடுக்க முடியுமே ஒழிய, இவர் வந்துட்டாரு இவருக்கு ஓட்டு போடுவாருங்கிறதெல்லாம் பூரா பூரா எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு அசம்ஷன்ல நம்ம சொல்றதுதானே ஒழிய அக்யூரேட்டாவோ இல்ல ஒரு எண்ணிக்கையின் அடிப்படையிலோ நம்ம சொல்ல முடியாது. அரசியலில் இந்த தடவை தான் அவர் வந்து தேர்தலில் நிக்க போறார். அரசியலுக்கு வந்து மூணு வருஷம் இருக்கலாம், தேர்தல் என்பதை அவர்கள் சந்திக்க போகிறார்கள்.
முதல் முறை
அப்போ முதல் முறை தேர்தலை சந்திக்கும் பொழுது அதற்கென்று நிறைய, அதாவது தேர்தலை சந்திப்பது என்பது மக்கள், அதாவது எல்லாத்தையும் விட மிக வலிமை வாய்ந்த ஆயுதம் உலகத்திலேயே வந்து அந்த ஒரு ஓட்டு தான்.
ஓட்டு
அந்த ஓட்டுக்கு வந்து மக்களிடம் இருக்கும் வரைத்தான் அந்த ஜனநாயகம் உயிர்ப்பிப்பாக இருக்கும். யாருமே வந்து இந்த தடவை யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எந்த கேண்டிடேட் ஜெயிப்பாங்கன்னு எந்த தேர்தலிலும் இவங்க ஜெயிப்பாங்கன்னு ரொம்ப மக்கள் முடிவு.
மக்கள் முடிவுல
அந்த மக்கள் முடிவு அதிமுகவிற்கு சாதகமாக இன்றைக்கு வந்து அந்த அலை சென்று கொண்டு இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு சின்ன சின்ன, அதாவது என்ன சொல்றீங்க, சிதறல்களுக்காக அதை வந்து சிதறடிக்கக்கூடிய எண்ண அலைகளை சிதறடிக்கக்கூடிய வகையில் இப்படிப்பட்ட கருத்துக்களை இவர்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
அவர் கூட்டணின்னு சொன்னீங்க, கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குன்னு. ஆனா விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு, அவர் வந்து முதல்வர் வேட்பாளரா அவர் தான் இருப்பேன், என் தலைமையில தான் இருக்கும் கூட்டணின்னு. அப்படி கூட்டணி வச்சா அவர் தலைமையில தான் அது அமையும்.
யாரும் எந்த எந்த ஒரு இந்தியாவில், இங்க மட்டும் இல்லைங்க, இந்தியாவிலே நான் பெருமையாக சொல்கிறேன், யாரும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களாக ஆக முடியாது. ஏனென்றால் அவர் வந்து அரசியலுக்கு வர வேண்டும், அது ஒரு எதிர்பார்ப்போடு அவருக்கு அரசியலுக்கு வரல. மக்களை திராவிட முன்னேற்ற கழகம் ஏமாற்றுகிறது என்ற ஒரு சூழ்நிலையில் கட்சியையும் கட்சி தொண்டர்களையும் மக்களையும் ஏமாற்றுகிறது என்று வரும் பொழுதுதான் ஊழலுக்கு எதிரான ஒரு கட்சியாகத்தான் அதிமுக தொடங்கப்பட்டது. அதனால் தான் அவர் வந்ததிலிருந்து அவர் வந்து அவருடைய இறப்பு வரை அவர்தான் முதலமைச்சராக இருந்தார். அந்த சரித்திரம் படைப்பதற்கெல்லாம் வந்து சரித்திர நாயகர்களால் தான் மட்டும் முடியுமே ஒழிய, நானும் சினிமால இருக்கேன் அதனால எனக்கும் நானும் வந்து நாளை காலத்துல முதலமைச்சர் ஆவேன் என்பதெல்லாம் வந்து என்னை பொறுத்தவரை ஒரு கனவாகத்தான் நான் பார்க்கிறேன். விஜய் அவர்கள் அவரை ஓவரா எக்ஸ்பெக்ட் பண்றாரோ இல்லை அவரை கூட இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து அவரை ஓவரா ப்ரொஜெக்ட் பண்றாங்களோ இப்படித்தான் எனக்கு தோணுகிறதே ஒழிய, ஒரு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில மொத்தம் எத்தனை தொகுதிகள் ஜெயித்தால் வந்து நீங்க வந்து அறுதி பெரும்பான்மை பெற்று நீங்க ஆட்சி அமைக்க முடியும்னு ஒரு சின்ன கணக்கு இருக்கு, புரியுதுங்களா? இப்போ நீங்க பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி ஒரு பக்கம் இருக்கு, அதிமுக கூட்டணி ஒரு பக்கம் இருக்கு, வேற யார் இருக்காங்கங்க?
ஆமா,
அப்போ இப்படிப்பட்ட வாக்கு வங்கி இல்லாத ஓபிஎஸ் அணி போன்றவர்கள் தான் அவரோட சேர்ந்து பண்ண முடியும்.
மீதமுள்ள
அப்ப எங்க கிடைக்கும் இவங்களுக்கு வாக்கு? எத்தனை ஜெயிப்பாங்க? பிராக்டிகல் சொல்யூஷனை மக்கள் யோசிப்பாங்க இல்லையா? நீங்க வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஃபேண்டசி படத்தை பார்க்கும்போது எல்லாருமே உள்ள உட்கார்ந்து அப்படியே ரொம்ப அதாவது அதுல லயிச்சு பார்ப்பாங்க. வெளியில வந்து வீட்டுக்கு வந்து யோசிக்கும் போது இது ஒண்ணுமே இல்லையே, இதை இதை போய் நம்ம ரசிச்சோமான்ற ஒரு சூழ்நிலை வரும். அப்படி இவர் வந்து ஒரு படத்தை கொடுத்து கொடுத்து அந்த பிரம்மாண்டத்தை காண்பித்துக் கொண்டு இருக்கிறாரே ஒழிய ஃபீல்டுலயே ஒர்க் பண்ணலையே. நீங்க பாதிக்கப்பட்டவங்க உங்க வீட்டுக்கு தானே கூட்டு வரீங்க.
பாதிக்கப்பட்டவங்களை உங்க வீட்டுக்கு கூட்டு வந்து நீங்க உட்காந்து வச்சு நீங்க பேசுறீங்க.
இப்ப ஆர்ப்பாட்டம் பண்ணார் இல்லையா அஜித்குமார் அவர்கள்?
ஆர்ப்பாட்டம் இப்பதானே முதல்ல ஒரு ஆர்ப்பாட்டம் இப்பதான் பண்ணியிருக்கிறாரு. நீங்க மக்களை சந்திங்க, நீங்க தொட்டதுக்கெல்லாம் கோவப்படு. நான் இப்பவும் சொல்றேன், இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நாளைக்கே வந்து அதிமுகவில் கூட அவர் இணையலாம், அதிமுக கூட்டணியில் அவர் இணைந்து அவர்கள் பணியாற்றலாம். அதை பத்தி எனக்கு அதை பற்றி கருத்து சொல்லக்கூடிய சூ- ஏன்னா அரசியலில் எது வேண்டுமானாலும் எந்த நிமிடத்தில் வேண்டுமானாலும் நடக்கலாம், புரியுதுங்களா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்ப இருக்கிற சூழ்நிலை வைத்து மட்டும்தான் நான் பேசுகிறேன். ஏன்னா நீங்க இருபத்தி ரெண்டு பேர் பாதிக்கப்பட்டாங்க லாக்அப் டெத்லன்னு அவங்களும் நீங்க போய் பார்க்காம அவங்களும் உங்க வீட்டுக்கு வர வச்சு பாக்குறதெல்லாம் முறையான அரசியல் நாகரீகம் என்பது கிடையாது. இதைத்தான் நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்த விரும்புகிறேன். அதே மாதிரி நீங்க பொதுமக்களோட பொதுமக்களை வெளியில வந்து எந்த விதமான ஒரு ஃபங்க்ஷனையோ இல்ல ஒரு இதையோ பண்ண, இப்பதான் ப்ரொடெஸ்ட் முந்தா நேத்து தான் ஒண்ணு பண்ணிருக்கீங்க, ரைட்டுங்களா?
ம் ஆமா.
அதுலயும் வந்து நீங்க வந்து மூணு நிமிஷம் பேசிருக்கீங்க. மூணு மணி நேரம் நீங்க ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி வாங்கி விட்டு உங்களுடைய ஒரு தலைவனாக இருக்கிற வந்து அதிகபட்சமாக பேசணும். அப்ப நீங்க மூணு நிமிஷம் தான் பேசிருக்கீங்க. அப்போ நீங்க வந்து இவங்களோடையும் பண்ண மாட்டேன், அவங்களோடையும் பண்ண மாட்டேன், இவங்களோடையும் பண்ண மாட்டேன்னா நீங்க எல்லாருமே ஏதாவது ஜனநாயகத்தில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். நீங்க நிக்கலாம், நீங்க வந்து உங்களுக்கு இருநூத்தி பத்து நாலு தொகுதியிலையும் நீங்க உங்களை ஆட்களை நிறுத்தலாம், நீங்க என்ன வேணா பண்ணலாம். உங்கள் ஆனால் முடிவு என்பது மக்கள் கையில் இருக்கிறது. மக்கள் என்ன நினைப்பாங்க, இவர்கள் நம்மளை ஆள்வதற்கு தகுதியானவர்களா என்று பார்க்கும் பொழுது தமிழகத்தை பொறுத்தவரை அதிமுக தான் அதற்கான ஒரே வந்து ஆப்ஷனா இங்க இருக்கே தவிர வேற எதுவுமே இங்க கிடையாது. அதுதான் அவர்களுக்கு நாம சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம அதிமுகல வந்து ஒரு தலைமை தான் இயங்குதா இல்ல இரட்டை தலைமைன்றது அதுல இருக்கா மேம்?
இரட்டை தலைமை தான் என்னைக்கோ முடிஞ்சு போச்சுங்க. ஓபிஎஸ் தான் வெளில போயிட்டாரு.
இப்ப பாஜக அதிமுக கூட்டணி வச்சிருக்கு, அவங்களுக்குள்ளேயான அந்த பேச்சுவார்த்தை எப்படி இருக்கு?
இல்ல, அதாவது ஆக்சுவலா கேட்டீங்கன்னா பாஜகவிற்கு அதிமுகவும் மிக சிறப்பான ஒரு நல்ல ஒரு, அதாவது ஏன் பத்து மாதங்களுக்கு முன்னாலே அவங்க பண்ணாங்கன்னா இது வராது போகாது, பாஜகவை பற்றி தவறான கருத்துக்கள், பாஜக அதிமுக கூட்டணி பற்றி தவறான கருத்துக்கள் இன்று வரை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், நீங்க அதி அதிமுக இன்று பாஜகவுடைய கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கும் போது வயிறு வயிற்று எரிச்சலோடு பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அவர்கள் வந்து பாஜகவுடைய கூட்டணி வைத்தும் பொழுது அந்த மாதிரி பேசலையே. அப்போ என்ன சொன்னாங்க, குஜராத் பிரச்சனை பற்றி ஒரு நிருபர் கேள்வி கேட்டபோது அவர் சொன்ன, குஜராத் பிரச்சனை என்பது அந்த மாநில பிரச்சனை, குஜராத்தில் நடந்த கலவரம் என்பது மாநில பிரச்சனையாக நீங்கள் பாஜகவோட கூட்டணி வைத்திருக்கும் பொழுது தோன்றிய உங்களுக்கு இன்றைக்கு அதிமுக பாஜகவோட கூட்டணி வைக்கும் பொழுது அது வந்து மொத்த இந்தியாவினுடைய பிரச்சனையாக மாறிவிட்டதா? இப்ப இவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க பண்ணினா எது பண்ணினாலும் சரி, அதி அதிமுக எது செய்தாலும் தவறு என்று எண்ணக்கூடிய சூழ்நிலை ஏன் தோன்றுகிறது என்று சொல்லி எதிர்ப்பு என்று பார்த்தீர்கள் என்றால், அதிமுகவானது இன்றைக்கு மிக பலம் பொருந்திய கட்சியாக இன்று இருக்கிறது. மக்கள் அதிமுகவை நோக்கித்தான் தங்களுடைய பார்வையை திருப்பி அதற்கான ஐயோ இவர்களை தவற விட்டு விட்டோமே, ஒரு நான்கு ஐந்து ஆண்டு கால ஆட்சியில் இவர்களை தவற விட்டு விட்டோமே என்று எண்ணக்கூடிய சூழ்நிலையில் இருக்கின்ற காரணத்தினால் இப்போ நீங்க இன்னொன்னு பாருங்க, திமுகவுடைய பொதுக்குழுல வார்த்தைக்கு வார்த்தை அண்ணன் எடப்பாடியாரை பத்தியும் அதிமுகவை பத்தியும் பேச வேண்டிய அவசியம் என்ன? உங்களுடைய கொள்கைகளை நீங்க பேசுங்க, நீங்க வந்து எலெக்ஷன் எப்படி ஃபேஸ் பண்ண போறீங்கன்னு பேசுங்க, உங்க அமைச்சர்கள் மேல விழுந்த கேசுகளை பேசுங்க.
உங்க வீட்டுக்குள்ள இப்ப வந்து பல்வேறு விதமான பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கு, அதை பத்தி பேசுங்க.
அதுலதான் ஒண்ணு சொல்லியிருக்காரு, என்னன்னா பாஜகவோட ஒரிஜினல் வாய்ஸா வந்து எடப்பாடி அவர்கள் மாறி இருக்காரு.
இல்ல நான் என்ன கேக்க, நீங்க பாஜகவுடைய ஒரு ஒரிஜினல் வாய்ஸா இவர் வாரி பேசியிருக்காருன்னு சொல்லும் பொழுது நீங்கள் ஐயா கருணாநிதி அவர்கள் சொன்னார் இல்லையா, என்னன்னா சிறுபான்மை இணை சிறுபான்மை மக்கள் வந்து தமிழகத்தில் உள்ள சிறுபான்மை மக்கள் பாஜகவினை போய் தவறாக ஒரு எண்ணத்தை சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஒரு திமுக தொண்டனுடைய கடமை அது இல்லை என்று மாற்ற அளவு வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னவர் தான் அவர். அவர் கூட்டணியில் இருந்த போது. இப்ப அப்படி இல்லையே, இப்ப வந்து எல்லாமே மாடிஃபை ஆயிருக்கு, இப்ப எல்லாமே ஓபன் ஆயிருக்கு. நீங்க இவர்களுக்கு தேவை என்றால் மத்திய நான்கு வருடங்களுக்காக நீதி நிதி ஆயோக் போகாத முதலமைச்சர் எதுக்கு பையன் மேல கேஸ், இந்த இடி கேஸ் நிறைய வந்த உடனே எதற்கு அதை பற்றி பேச வேண்டும்? அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவர் டெல்லி செல்வதற்கு முன்னால் துணை முதல்வர் சொல்றாரு, இடிக்கும் பயப்பட மாட்டோம் மோடிக்கும் பயப்பட மாட்டோம் என்று ஓப்பனாக மீடியாவுக்கு சொன்னவர் அதை ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு பின்னர் அந்த அதே கேள்வியை கேட்கும் பொழுது அவர் வந்து மழுப்பி விட்டு இதற்கெல்லாம் பதில் சொல்லலைங்க நான் வரேங்கன்னு சொல்லிட்டு போறாரு. அப்ப என்ன அர்த்தம்? உங்களுக்கு தேவை என்றால் நீங்க எப்படி வேணா எங்க வேணா போய் நீங்க பேசிட்டு வரீங்க. இப்போ உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று அதிமுகவை பற்றி நீங்கள் பேசுகிறீர்கள், ஆனால் எடப்பாடியாரை பற்றி நீங்கள் பேசுகிறீர்கள். ஏன்னா அரசியல் அரசியல் கூட்டணி இது இல்லை, தேர்தல் கூட்டணி. தேர்தல் கூட்டணி என்பது இருவேறு சித்தாந்தங்களை கொண்ட பல்வேறு சித்தாந்தங்களை கொண்ட கட்சிகள் ஒன்றிணைந்து ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக இணைவதுதான் தேர்தல் கூட்டணி.
ஒரு இலக்கை வைத்து.
அப்போ அதனுடைய இங்க இருக்கிற அஜெண்டா என்ன? இந்த பாசிச திமுக மக்களை ஏமாற்றுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, மக்களிடமிருந்து உறிஞ்சி பறித்து அவர்களை வந்து அடிநிலைக்கு தள்ளி கொண்டிருக்கின்ற ஆட்சி, இப்படிப்பட்ட அதாவது சட்டம் ஒழுங்கே இல்லாத ஒரு தமிழகத்தை கொண்டு சென்றிருக்கின்ற ஒரு ஆட்சி விலக்கப்பட வேண்டும் என்பதுதான், மக்களுக்கான ஆட்சி மலர வேண்டும் என்பதுதான் அதிமுகவினுடைய கொள்கையாக இருக்கின்ற பட்சத்தில் அதை நோக்கி பல்வேறு கட்சிகள் இணைந்து அவருடைய அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையில் இந்த தேர்தலை சந்திக்க இருக்கின்றன. இப்போ அந்த கட்சி பலமடைந்து கொண்டே வரும் பொழுது இவர்களுக்கு அந்த பயம் வருகிறது. அந்த பயத்தினுடைய வெளிப்பாடாக இவர்கள் புலம்புகளை இருக்கிறார்கள். எங்களுக்கு என்ன பிரச்சனை, எங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு அவங்களுக்கே தெரியும். ஏன்னா அவர்களுக்கு வந்து வீட்டுக்கு இடி வந்தா, இன்கம் டாக்ஸ் ரைடு வந்தா அன்னைக்கு நைட்டே வந்து டெல்லி போயிட்டு வராங்க. ஏதோ ஒரு சமாதானத்தை பற்றி பேசுவதற்கோ இல்லை என்ன செய், நீங்க லாயரை கூட பார்க்க போங்க, நீங்க சுப்ரீம் கோர்ட் லாயரை கூட பார்க்க போங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் உங்களுக்கென்று ஒரு பிரச்சனை வரும்போது நீங்கள் கட்சியை ஓரங்கட்டி விட்டு உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் பார்க்கும் பொழுது அது யாராக வேண்டாலும் இருக்கட்டும், அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அதிமுகவை பற்றி ஏன் குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள்? உங்க கட்சியில இன்னைக்கு வந்து மூத்த தலைவர்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள், தொண்டர்கள் அங்கிருந்து வெளியேறி கொண்டிருக்கிறார்கள், தொண்டர்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கவில்லை. அப்படி தொண்டர்கள் இருந்தாலும் காவல்துறையை அவருடைய கட்சியினர் மிரட்டுகிறார்கள். இப்ப நம்ம பார்த்தோம் கோவையில கோட்டை அப்பாஸ் என்பவர் உன் சட்டையை கழட்டிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாரு, ஓப்பனா மிரட்டுறாரு.
ம் ஆமா, கழட்டிடுவார்.
இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு இது எப்படி நடக்குது? இப்படிப்பட்ட அராஜக ஆட்சி. காவல்துறைக்கு இங்க இன்னைக்கு என்னைக்கு இவங்க மரியாதை கொடுத்திருக்காங்க? காவல்துறைக்கு மரியாதை கொடுத்து காவல்துறை அதிகாரிகளை வந்து மிக மரியாதையாக நடத்தினது அதிமுக ஆட்சியில் மட்டும்தான். அவருடைய உரிமை அவர்களுக்கு இருந்தது, அவருடைய கடமையை செய்ய அவர்கள் ஃப்ரீயா இருந்தாங்க. யாருமே வந்து நாங்க அம்மாக்கு வேண்டியவங்கன்னு சொல்லி உள்ள போக முடியாது, நாங்க வந்து ஐயா எடப்பாடியார் சொல்லி அமிச்சாருன்னு சொல்லி யாரும் உள்ள போக மாட்டாங்க. அவர்களை ஃப்ரீ ஹேண்டா ஒர்க் பண்ண விட்டாங்க. சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டப்பட்டது. இன்னைக்கு எப்படி இருக்கு?
இன்னைக்கு வந்து லாக்அப் மரணங்கள் வந்து கொண்டு இருக்கின்றன. அதையெல்லாம் பற்றி பேசுவதற்கு இங்க யாருமே இல்லை. இன்னொன்னு, வேற ஏதாவது ஒரு சின்ன விஷயமாக இருந்தா கூட அதை ஊதி பெரிதாக்கி மைக்க கொண்டுட்டு வந்துட்டு நீட்டி இதை பத்தி நீங்கள் என்ன கருத்து சொல்கிறீர்கள், அதை பற்றி நீங்கள் என்ன கருத்து சொல்கிறீர்கள் கேட்டவர்கள் இன்று இந்த இடி பிரச்சனையில இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்தது, அந்த பிரச்சனையில் என்ன கேள்வியை வந்து அவரிடம் போய் கேட்டார்கள்? துணை முதல்வரிடம் என்ன சென்று கேட்டார்கள்? கேட்க முடிஞ்சதா இவங்களால? அவர்கள் வாயடைக்கப்பட்டிருக்கிறார்கள் அங்க. சரி, ரைட்டு, அஜித் கொலை வழக்கு எடுத்துக்கோங்க. அஜித் கொலை வழக்கு நீங்க அவசர அவசரமா வந்து ஏன் மூடுறீங்க? அஜித் கொலை வழக்குல அதிகாரிகள் தவறு என்று சொல்வது உண்மைதான். ஆனா அந்த அதிகாரிகளை பின்னிருந்து இயக்கியது யார்? அந்த பெண்மணி ஏன் இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் அவர்கள் மீது எடுக்கப்படவில்லை?
யாருன்றதை கண்டுபிடி.
இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் அங்க இன்னும் ஆன்சரே வரலையே நம்மளுக்கு. அப்ப எப்படி வந்து இவர்கள் வந்து ஒரு சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து, நீ சட்டம் ஒழுங்கை பத்தி கேள்வி கேட்ட உடனே உயர் காவல்துறை அதிகாரி வந்து இல்ல பதில் இல்லைன்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சு போறாரு. ஏன்னா அங்க பதில் இல்லை, சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் இல்லை. இப்படி பல்வேறு விதமான அழுத்தங்களில் இருக்கக்கூடிய இவர்கள் தான் அதிமுகவை பார்த்து பயந்து அதிமுக பாஜக கூட்டணியை பற்றி பேசுகிறார்கள். அது வெற்றி கூட்டணி என்பது இவர்களுக்கு தெரிந்து விட்டது. அதை பற்றி இவர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள்.